திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் ஆனனம் உகந்து சுவாமிமலை திருப்புகழ். இந்த திருப்புகழை தினந்தோறும் பாடுங்க, படிங்க. இன்றைய தினம் ஆனி மாத கிருத்திகை.
நூற்றி நூற்றி நாற்பத்தி எட்டு.
இந்த கிருத்திகை நன்னாளில் முருகப்பெருமானை அனைவரும் வழிபாடு பண்ணுங்க. கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க போங்க. அதில் ஆனி கிருத்திகை, இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் அனைவரும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அந்த வேலவனை வழிபட மாதந்தோறும் அருமையான பரணி கிருத்திகை ரெண்டு நாளும் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. பரணியிலையும் கும்பிடலாம் முருகப்பெருமானை, கிருத்திகையிலையும் வழிபடலாம். அந்த மாதிரி வழிபட்டிங்கன்னா உங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தியாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானுடைய திருப்புகழை பாடணும். உங்களுக்கு ஒரு நேரம் மிச்சப்படுத்தணும்னு தான் ஒரு வேளை போடுறேன். இந்த காலையில் போடுற இந்த திருப்புகழை கூட நிறைய பேர் பார்க்கவே மாட்டேன்றீங்க. பாருங்க, மாலையில் ஷார்ட்ஸில் பாருங்க. ஷார்ட்ஸில் பார்க்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது வரைக்கும் ஷார்ட்ஸில் பார்க்கலன்னா நம்மளுடைய வீடியோவையே தொட்டிங்கன்னா கீழே என்னுடைய பேர் வரும். அதை தொட்டிங்கன்னா நான் போட்ட மொத்த வீடியோஸும் வரும். அதில் ஷார்ட்ஸுன்னு இருக்கும். அந்த ஷார்ட்ஸை தொட்டிங்கன்னா நான் போடுற ஷார்ட்ஸ் பூரா அதில் வரும். ஷார்ட்ஸை பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. ஏன்னா வீடியோ பார்க்குற அனைவரும் ஷார்ட்ஸையும் பாருங்கள். உங்களுக்காக தான் குறைவான நேரம் எடுத்து போடுறேன். ஆகையினால ஷார்ட்ஸை பாருங்கள்.
சாட்சி குறைவான நிமிஷம்.
மூணு நிமிஷம்தான் ஷார்ட்ஸு. இதுவாவது உங்களுக்காக ஒரு வேளையாவது அதிகமாக போடுறது வச்சுக்கலாம் அப்படின்னு தான் உங்களுக்காக தான் ஒரு நேரம் பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் சொன்னதை யாருமே கேட்கலன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது.
என் மகளை அறிமுகப்படுத்தினேன், யாருமே பார்க்கல, அதுக்கான கமெண்ட் ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா எல்லாரும் என்னை விரும்பி பார்க்குறீங்க. ஆகையினால என்னுடைய மகளையும் வாழ்த்துவீங்க. ஏன்னா அவள் அஞ்சு சேனல் வச்சுருக்கா. அவள் வந்து எல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் சேனலுங்க வச்சுருக்கா. ஆகையினால கதை போடுற வீடியோ சேனலும் வச்சுருக்கா. நீங்கள் அதை பார்ப்பீங்க, என் மகளை பார்ப்பீங்க. ஏன்னா எனக்கு எல்லாமா இருந்து அவள் தான் சொல்லி கொடுக்குறது அப்படின்னுட்டு அறிமுகப்படுத்தினேன். யாருமே பார்க்கலன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆகையினால எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்மளுடைய நேரம் இது வந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிட்டோம்னா அந்த ஒரு செகண்டில் ஏதாவது நல்லது சொல்ல போய் அது காதில் விழாமல் போயிடும். ஆகையினால பொறுமையாக ஒரு முறை தான் பார்க்குறீங்க, அதை ஒழுங்காக பார்த்துருங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் நூற்றி நாற்பத்தஞ்சு.
நூற்றி நாற்பத்தி ஐந்து ஆனனம் உகந்து சுவாமிமலை திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
மலை நலத்தட
இதுக்கான சந்தம் தானதன தந்த தானன தானதன தந்த தானன தானதன தந்த தானன தனதானாம்.
தந்த தானன
வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஆனனம் உகந்து தோளொடு தோளினை கலந்து பால் அன ஆரமுது கண்டு தேன் என இதழ் ஊரல் ஆதரவின் உண்டு வேல்விழி பூசல் இட நன்று காண் என ஆனை உரம் எங்கும் மோதிட அபிராம மான் அணைய மங்கை மார் நடு நாபியில் விழுந்து கீடாமல் மாயும் மனு இன்ப ஆசை அது அறவே உன் வாரிஜ பதங்கள் நாய் அடியேன் முடி புனைந்து போதக வாசம் வழங்கி ஆள்வதும் ஒரு நாளே.
ஒரு நாள்
ஈன அதி பஞ்ச பாதக தானவர் பிரசண்ட சேனைகள் ஈடு அழிய வென்று வானவர் குலசேனை ஏவல் கொளும் இந்திரலோக வசீகர அலுங்கிருதா ஆகர ராசதம் அறிந்த கோமல வடிவோனே.
சோனை சொறி குன்ற வேடுவர் பேதை பயில்கின்ற ஆறு இரு தோளுடைய கந்தனே வயலியில் வாழ்வே. சூளிகை உயர்ந்த கோபுர மாளிகை பொன் இஞ்சி சூழ்தரு சுவாமி மலை நின்று உலாவிய பெருமாளே, நின்று உலாவிய பெருமாளே. இப்ப இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். ஆனனம் உகந்து தோளொடு தோளினை கலந்து பால் அன ஆரமுது கண்டு தேன் என இதழூரல் ஆதரவின் உண்டு வேல்விழி பூசல் இட நன்று காண் என ஆனை உரம் எங்கும் மோதிட அபிராம மான் அணைய மங்கை மாடு நாபியில் விழுந்து கீடமில் மாயும் அணு இன்ப ஆசை அது அறவே. உன் வாரிஜ பதங்கள் நாய் அடியேன் முடி புனைந்து போதக வாசகம் வழங்கி ஆள்வதும் ஒரு நாளே. உனது தாமரை போன்ற அடிகளை அடி நாயேனாகிய என் தலையில் சூட்டி ஞானோபதேசம் செய்து ஆண்டருளும் ஒரு நாளும் உண்டோ? ஈன அதி பஞ்ச பாதக தானவர் பிரசண்ட சேனைகள் ஈடு அழிய வென்று இழிவான மிக்க ஐந்து மகா பாவங்களையும் செய்த அசுரர்களின் கொடிய சேனைகள் வலிமை அழிய வெற்றி கொண்டு வானவர் குல சேனை ஏவல் கொளும் இந்திரலோக வசீகர அலங்கிருத ஆகர தேவர்களுடைய சிறந்த சேனையை ஆட்கொண்டு இந்திர லோகத்தாரின் மனதை கவர்ந்த வசீகர சக்தி வாய்ந்தவனே, அழகு அலங்காரத்துக்கு இருப்பிடமானவனே.
அசுரர்களின் கொடிய வலிமையை லோகத்தார் வசீகர சக்தி வாய்ந்தவனே, அழகு அலங்காரத்தில் மாணவனே,
ராசதம் அறிந்த கோமல வடிவோனே, ராசத குணங்களின் தன்மையை உணர்ந்த அழகிய வடி உள்ளவனே.
அழகிய
சோனை சொறி குன்ற வேடுவர் பேதை பயில்கின்ற ஆறு தோளுடைய கந்தனே வயலியில் வாழ்வே. விடா மழை பொழிகின்ற வள்ளி மலை வேடர் மகளாகிய வள்ளி அணைந்து விளையாடும் பன்னிரண்டு தோள்கள் உடைய கந்த பெருமானே வயலூரில் வாழ்பவனே.
முதலாகிய அந்த பெருமானே வாழ்பவனே.
குளிகை உயர்ந்த கோபுர மாளிகை பொன் இஞ்சி சூழ்தரு சுவாமி மலை நின்று உலாவிய பெருமாளே.
பெருமாளே.
நிலா முற்றங்களும் உயர்ந்த கோபுரங்களும் அழகிய மதில்களும் சூழ்ந்து விளங்கும் சுவாமி மலையில் எழுந்தருளி உலவும் பெருமாளே.
பெருமாளே பெருமாளே.
எந்த ஒரு கோயிலுக்கு போகலன்னு நான் வருத்தப்படுறேனோ எங்கள் அப்பா என்னை வச்சு செய்வார். இங்கே வரலன்னு தானே அழுத, இங்கே இரு இங்கே இரு இங்கே இருன்னு சொல்லிட்டு சுவாமி மலைக்கு நாங்கள் ரெண்டு முறை போயிருக்கேன். மூணாவது முறை போன போது அங்கேயே கோவில் எதிர்க்கவே ஒரு சத்திரத்தில் தங்கியிருந்தோம். பக்கத்து ஊரெல்லாம் போய் சுற்றி சுற்றி சாமி பார்த்துட்டு வரோம், முருகரை சுற்றி சுற்றி போகிறோம். அன்றைக்கே அந்த கோவிலுக்கு போகல. ஏன்னா அப்போ அம்பாள் தரிசனம், நவ நாயகிகள் தரிசனம்னு சொல்லிட்டு போனாங்க.
டூர் போனாங்க. அதனால
அதனால் அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற முருகரை நம்ம போய் பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி சுவாமி மலையிலேயே அன்னைக்கு நாங்கள் மூணு நாள் அங்கேயே நாங்கள் தங்கியிருந்தோம். அப்படி ஒரு அருமை வாய்ந்த முருகப்பெருமான். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா அங்கே தான் இருக்கார். அருமையான அந்த தலத்தை போய் சேவிங்க. நிலா முற்றங்களும் உயர்ந்த கோபுரங்களும் அழகிய மதில்களும் சூழ்ந்து விளங்கும் சுவாமி மலையில் எழுந்தருளி உலவும் பெருமாளே அப்படின்னு அழகான வர்ணிப்பு.
உலகம் பெருமாளே.
சோனை சொறி குன்ற வேடுவர் பேதை பயில்கின்ற ஆறிரு தோளுடைய கந்தனே வயலியில் வாழ்வே. விடா மழை பொழிகின்ற வள்ளி மலையாம். விடாத மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குமா அங்கே. வேடர் மகளாகிய வள்ளி அணைந்து விளையாடும் பன்னிரண்டு தோள்கள் உடைய கந்த பெருமானே வயலூரில் வாழ்பவனே.
தோல்விகள் உடைய அந்த பெருமாளே வயலூரில் வாழ்பவனே.
எவ்வளோ ஒரு அழகான ரசனை பாருங்க அவருக்கு, அருணகிரிநாதருக்கு. எப்படியெல்லாம் இருந்தவர், முருகனுடைய திருவருள் கிடைச்ச உடனே எப்படி பார்த்தீங்களா, அந்த உப்பு கல்லையும் வைரமாக்கி எப்படி ஜொலிக்க வச்சுட்டார் பாருங்க. அதுதான் முருகப்பெருமானுடைய. அவரு அதை சொல்றாரு அருணகிரிநாதர், என் பெருமை உன் பெருமைன்றாரு நேற்றைய பாடல்ல. இந்த மாதிரி நம்மளுடைய பெருமை நாம எப்படியெல்லாம் வாழறோமோ அந்த வாழ்க்கையை கொடுத்தவன் முருகப்பெருமான். ஆகையினால நம்மளுடைய பெருமை அவனுடைய பெருமை. ஒரு படத்துல தான் சொல்லுவார், நான் சிறிதளவு உயர உயர உன்னுடைய கோயில் உயரம், உன்னுடைய வளர்ச்சி அப்படின்ற மாதிரி கொடுத்து பார்க்குறார். எப்படிலாம் இவன் செலவு பண்றான்னு. அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க நாம அந்த அளவுக்கு உயர்வோம், அவருடைய புகழையும் நம்ம உயர்த்தி சொல்லுவோம்.
வானவர் குல சேனை ஏவல் கொளும் இந்திர லோக வசீகர அலங்கிருத ஆகர ராசதம் அறிந்த கோமல வடிவோனே. தேவர்களுடைய சிறந்த சேனையை ஆட்கொண்டு இந்திர லோகத்தாரின் மனதை கவர்ந்த வசீகர சக்தி வாய்ந்தவனே.
இந்த லோகத்தார் மனதை கவர்ந்த வசீகர
அந்த அவர்களுடைய சேனையும் இவர்தான் இது பண்ணுறாரு, தலைமை தாங்கி தலைமை தாங்கி நடத்துகிறாரு.
தலைமை தாங்கிறார்.
அவங்களுடைய மனசையும் கவர்ந்துட்டாராம். வசீகர சக்தி வாய்ந்தவனே, அழகு அலங்காரத்துக்கு இருப்பிடமானவனே. வேற யாரையும் சொல்ல முடியாது, அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு முருகப்பெருமான தங்க குடத்துக்கு பொட்டு வச்சு பார்க்கணுமா, அப்படி ஒரு அலங்காரம் பண்ணாலும் அவ்வளோ ஒரு அழகு முருகப்பெருமான. உனது தாமரை போன்ற அடிகளை அடி நாயேன் ஆகிய என் தலையில் சூட்டி ஞானோபதேசம் செய்து ஆண்டருளும் ஒரு நாளும் உண்டோ. ஞான இவர் திருநாவுக்கரசர் தான் சொல்லுவார், கூற்று உணை உதச்சா மாதிரி வச்சிடாதீங்க, அந்த மாதிரி எனக்கு இதமாக பதமாக உங்களுடைய திருவடியை சூட்டுங்க அப்படின்வார். அந்த மாதிரி உனது தாமரை போன்ற அடிகளை அடி நாயேன் ஆகிய என் தலையில் சூட்டி ஞானோபதேசம் செய்து ஆண்டருளும் ஒரு நாளும் உண்டோ. இழிவான மிக்க ஐந்து பாவங்களையும் செய்த அசுரர்கள், மகா பாவங்களை செய்தாங்களாம்.
ஐந்து
மகா பாவங்களையும் செய்த அசுரர்களின் கொடிய சேனைகள் வலிமை அழிய வெற்றி கொண்ட அப்படி அப்ப அப்படிப்பட்ட நம்ம முருகப்பெருமான்.
வலிமை
அப்படி அவ்வளோ ஐந்து பாவங்களும் மகா பாவம், சாதாரண பாவங்களே மகா பாவம் செஞ்சவங்கள அழித்து வெற்றி கொண்டவன் நம்ம வேலவன். அப்படி ஒரு அருமையான திருப்புகழை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
சுவாமி மலை.
இதை நாம் சுவாமி மலை தளத்தில் பாடியிருக்காரு அருணகிரிநாதர். இதை பாடுங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடலாம். தினந்தோறும் போடுற திருப்புகழை மறக்காமல் பாருங்க. இன்றைய தினம் கிருத்திகை முருகப்பெருமானோட விளக்கேற்றி வச்சு உங்கள் கையில் கிடைச்ச ஒரு நெய்வேத்தியமோ ஒரு பூவோ எடுத்து சாமிக்கு சாத்திட்டு திருப்புகழை பாடுங்க, கேளுங்க.
காலையிலையும் மாலையும்
இதுதான் இல்லை, உங்களுக்கு என்ன திருப்புகழ் பிடிச்சிருக்குதோ அந்த திருப்புகழை கேளுங்க, பாடுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆனன முகந்து தோளொடு தோளினை கலந்த பாலன ஆரமுது கண்டு தேனன இதழூரல் ஆதரவினுண்டு வேல்விழி பூசலிட நன்று காணன ஆனையுரமெங்கு மோதிட அபிராம மானனைய மங்கை மார்மடு நாபியில் விழுந்து கீடமில் மாயுமனுவின்ப வாசைய தரவேயுன் வாரிஜப தங்கள் நாயடி ஏன் முடிபுனைந்து போதக வாசகம் வழங்கி ஆள்வது ஒரு நாளே. ஈனவதி பஞ்ச பாதக தானவர் பிரசண்ட சேனைகள் ஈடழிய வென்று வானவர் குலசேனை ஏவல் கோ மிந்திரலோகவ சீகரவலங்கரு தாகர ராசதமறிந்த கோமல வடிவோனே. சோனை சொறி குன்ற வேடுவர் பேதையில்கின்ற ஆறிரு தோளுடைய கந்தனே வயலியில் வாழ்வே. சூளிகையுயர்ந்த கோபுர மாளிகை பொனிஞ்சி சூழ்தர சுவாமி மலை நின்றுளாவிய பெருமாளே. சுவாமி மலை நின்றுளாவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான பாடல். இதெல்லாம் திருப்புகழை நம்மளுக்கு பாடுறதுக்கு முருகப்பெருமானுடைய உத்தரவு இருந்தால் தான் கிடைக்கும், பாட முடியும்.
பாடணும்.
எல்லாராலையும் திருப்புகழ் படிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆகையினால முயற்சி, நம்மளுடைய முயற்சி திருவினையாக்கும். நம்ம முயன்றாதான் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். முருகப்பெருமானை அடையணும்ன்ற அந்த ஒரு வெறி எண்ணம் மனசுல பூந்துடுச்சுன்னா முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்பாலிப்பார். அவருடைய அருள் இருந்தால் நம்ம திருப்புகழை படிக்கலாம், பாடலாம். இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் திருப்புகழை, உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்குறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். சிவபெருமான் என்னை பாடுனார், முருகப்பெருமான் என்னுடைய நாவிலிருந்து என்னை பாட வைக்கிறார்.
பாடுங்க.
இந்த அருமை பெருமையெல்லாம் உங்களுக்கும் தெரியணும், உங்களுக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு தான் இந்த திருப்புகழை பாடுங்க பாடுங்க பாடுங்கன்ற எனக்கும் தெரியாம தான் இருந்தது. தெரியாம இருந்த என்னையும் தெரிய வச்சு இதையெல்லாம் கொண்டு போய் மக்களிடத்துல சேரு அப்படின்றார். இந்த பணியை சிறக்க வைக்கிறது உங்க கையில தான் இருக்குது. ஆகையினால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அருமை பெருமையை முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். நம்மளால் பாடதான் முடியல, பாடுறத ஒரு நிமிஷம் கண்ணு மூடிக்கின்னு கேளுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.